எத்தனை உலகழகி வந்தாலும் உலகழகின்னு சொன்னாலே நம்ம எல்லாரோடைய சிந்தனையும் டக்குன்னு ஐஸ்வர்யா ராய் தான் இல்லையா? இப்போ வரைக்கும் பலருடைய மனசில் கனவு கன்னியாக திகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க இப்போ ரீசெண்டாக ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பொதுவாகவே ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸ் விற்கணும் அப்படின்னா ஆக்டர் ஆக்ட்ரஸோடைய ஃபோட்டோவெல்லாம் அதில் வந்து பதிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் ஐஸ்வர்யா ராயோடைய ஃபோட்டோவை வந்து பதிச்சு டிஷர்ட்டில், பாத்திரங்களில், ஜாரில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து என்னுடைய ஃபோட்டோவை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஹைகோர்ட்டில் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ இதற்கு வந்து உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் உறுதியை தெ தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.